பெண்களுக்கு வந்து ரயில்வே ஜாப்ஸ் வந்து சூட் ஆகுமா, சேஃப்டியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இப்போ ஆஃப் லேட் வந்து கொரிஸ் வருதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். என்ன மாதிரி ஜாப் சூட் ஆகும்னு நான் சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நிறைய விமன் வந்து கிளர்க், பேங்க் ஒர்க் ஜாப்ஸ் வந்து ஈகராக ட்ரை பண்ணுவாங்க, கிளர்க்காக எல்லாம் பேங்க்ல அப்படின்னு. ஸோ அதே மாதிரியான சிமிலர் அக்கௌண்டன்ட் ஜாப் இங்கே ரயில்வேஸில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பெண்கள் அப்படின்னு நான் சொல்ல, எல்லாருமே வந்து ரெண்டு விதம் தான். ஒன்று வந்து பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி எப்படி யோசிப்பாங்கன்னா, ஒரு ஆஃபீஸ் நேச்சர் ஜாப் போயிடலாமா, இல்லை கொஞ்சம் சேலஞ்சிங்கான ஜாப்ஸ் இருந்தாலும் டியூட்டி இருந்தாலும் நைட் டியூட்டி இருந்தாலும் பார்க்கலாம், இல்லை வந்து ஷிஃப்ட் பேசிஸில் ஒர்க் பண்ணாலும் ஓகே. இந்த ரெண்டு கேட்டகரி தான். ஏன்னா நியர்பை கேரளா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸே வந்து பார்த்தீங்கன்னா டிடிஆ இருக்காங்க, லேடிஸே பார்த்தீங்கன்னா வந்து கூட்ஸ் கார்டாகவும் இருக்காங்க, ஸ்டேஷன் மாஸ்டர்லாம் உங்களுக்கு கூகுள் தட்டி பாருங்க, இமேஜஸ் வரும். ஸோ அதனால் இதில் பெண்கள் ஆண்கள்ன்றதுக்கெல்லாம் பேச்சே கிடையாது. எனக்கு சிம்பிளாக இருக்கணுமா இல்லை கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தாலும் ஓகேவா, இதுதான் என் கேட்டகரி. ஸோ அந்த மாதிரி இதுவும் கேர்ள்ஸ் இருக்காங்க, நீங்கள் அதுவும் ட்ரை பண்ணலாம் உங்களுக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா. இல்லை எனக்கு ஆஃபீஸ் நேச்சர் ஜாப் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெண்டே ரெண்டு தாங்க, கிளர்க்கு, அக்கௌண்டன்ட். இதை நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஆர்ஆர்பி என்டிபிசி அப்ளிகேஷன் இப்போ வந்திருக்குது. ஸோ அது உள்ளே போயிட்டு கிளர்க்கு ஒன்று, அக்கௌண்டன்ட் ஒன்று, இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுலேயுமே நீங்கள் அந்த பேங்கிங் லைன் ட்ரை பண்ணுறவங்க அப்படின்னா அக்கௌண்டன்ட்டுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஓகே, அக்கௌண்டன்ட் ஃபஸ்ட்டு, கிளர்க்கு. இல்லை அக்கௌண்டன்ட்டுக்கு இன்னொரு அட்வான்டேஜும் இருக்குது, நீங்கள் வந்து குயிக் ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். நீங்கள் கிளர்க் அப்ளை பண்ணுறதை விட அக்கௌண்டன்ட் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு லெவல் 8 ஆஃபீஸராக சீக்கிரமாக ஆயிடலாம் கிளர்க்கை கம்பேர் பண்ணும்போது. இது நம்பர் 1. அண்ட் இன்னொன்று வந்து நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு டிவிஷனில் தான் உங்களை போட போகிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு 6 டிவிஷன் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த 6 மேஜர் ஏரியாவில் தான் சென்னை, திருச்சி, சேலம், திருவனந்தபுரம், பாலக்காடு, மதுரை, இந்த 6 டிவிஷனில் தான் எங்கேயா தான் நீங்கள் போஸ்டிங் வாங்க போகிறீங்க. And 9 to 5 Saturday Sunday leave. இல்லை நான் சென்னையிலே போகக்கூடிய வாய்ப்பு எதாவது இருக்கான்னா இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஐசிஎஃப்க்கு அப்ளை பண்ணணும். வேகன்சிஸ்லேயே 2 இருக்கும் பாருங்கள். எஸ்ஆர்னா சதர்ன் ரயில்வே, கீழே ஐசிஎஃப்னு இருக்கும், இன்டெகிரல் கோச் ஃபேக்ட்ரி. அது வந்து பெரம்பூர் சென்னையில் இருக்குது. அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா அங்கே தான் போஸ்டிங் போடுவாங்க. பட் அதில் சாட்டர்டே ஒரு ஹாஃப் டே இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டேன், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லேயும் நீங்கள் போடுவாங்க கிளர்க் அக்கௌண்டண்ட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில், இல்லை வந்து யார்டில், ஓகேவா? அந்த மாதிரி இடத்துல போட்டாலுமே நீங்கள் வந்து ஆஃபீஸ் நேச்சர் ஜாப் தான் உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்குது. இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். நம்ம ஃபுல் வீடியோ இதை பற்றி போட்டிருக்கிறோம், பாருங்கள். Clerk versus accountant.